வணக்கம் மக்களே, சற்று முன்னாடியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். ஒன்றுபட்டால் கண்டிப்பாக அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக மற்றும் சிறு சிறிய கட்சிகள் திமுகவுக்கு சவால் விடும் கூட்டணியாக இருக்குமா? விஜய் தனித்து விடப்பட்டால் கண்டிப்பாக தொங்கு சட்டசபை தமிழகத்தில் நிலவுமா? வாங்க வீடியோவை முன்வாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களம் என்பது தற்போது ஒரு திருப்பு முனையில் தான் உள்ளது. அடுத்த சில மாதங்களில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அதாவது பிரதான கட்சிகள் என்பதும் எதிர்க்கட்சி கூட்டணி அமைப்பதற்காக சாத்தியக்கூறுகளாகவும் நடிகர் விஜயின் அரசியல் நகர்வுகள் அரசியல் நோக்கர்கள் மத்தியில் ஒரு பெரும் குழப்பத்தை எல்லாம் ஏற்படுத்துகிறதா. அதாவது தொங்கு சட்டமன்றம் என்பது அமையுமா என்ற அச்சத்தில் தான் ஆளுங்கட்சியாக திமுக மற்றும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆட்டி படைக்கிறதா. திமுகவுக்கு சவால் விடும் பலமாகத்தான் எதிர்க்கட்சி கூட்டணியாக சாத்தியமா என்ற நிலைப்பாட்டில் பார்க்கப்படுகிறது. தமிழக அரசியலிலே பிரதான கட்சிகளுக்கு எதிராக ஒரு பலமான கூட்டணி என்பது அமைது காலத்தின் கட்டாயமாகி வருகிறதா. அந்த வகையில் தான் கடந்த காலங்களில் கூட பிளவுபட்டு இருந்த கட்சிகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேர்த்து குறித்த தீவிர ஆலோசனை நடைபெறுவதாக தகவல் எல்லாம் வெளியிடப்பட்டுள்ளதாம். ஒன்றுபட்ட அதிமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது வரை பிளவுகளுடன் காணப்பட்டாலும் கூட தேர்தலை சந்திக்க வேண்டி வரும்பொழுது அனைத்து பிரிவுகளும் அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரெல்லாம் ஆதரவாளர்களும் பொதுவான ஒரு தலைமுறையை ஏற்று ஒன்றுபட்ட அதிமுகவில் களமிறங்கினால் கண்டிப்பாக அது ஒரு மாபெரும் பலமாகத்தான் தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்ளும் நிலைப்பாட்டில் தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதிமுகவின் கடந்த காலையில் இணைந்திருப்பது போலவே பாமக, தேமுதிக, பாஜக மற்றும் ஜான் பாண்டியன், பாரிவேந்தன், ஏசி சண்முகம் போன்றவர்களெல்லாம் சில கட்சிகள் அனைத்து அணியிலும் திரண்டால் அது கண்டிப்பாக ஆளுங்கட்சியான திமுகவுக்கு ஒரு மிக வலுவான சவாலாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட ஒரு வலுவான கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணிக்கு ஒரு கடும் நெருக்கடியில் தான் ஏற்படும் வகையில் இதை பார்க்கப்படுகிறதா. சினிமா நட்சத்திரங்களில் கூட அரசியல் பிரவேசம் என்பது தமிழகத்தில் ஒருபோதும் புரிதல்ல. ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் எந்த ஒரு பெரிய கூட்டணியும் இணையாமல் தனித்து போட்டியிட்டு முடிவை எடுத்தால் அது தமிழக அரசியலிலே வரலாற்றிலே ஒரு பெரும் திருப்புமுனையாக அமையும் என்பதை அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா. விஜய்க்கு உள்ளூர் இளைஞர்கள் மற்றும் நடுநிலையான ரசிகர்கள் வாக்கு என்பது அவர் தனித்து ஈர்க்கும் பொழுதுதான் அது திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளின் வாக்கு வங்கிகளை கண்டிப்பாக தமிழகத்தில் பிரிக்கும். அது மட்டுமின்றி விசிக, காங்கிரஸ், மதிமுக வாக்குகளையும் பிரிக்க வாய்ப்புள்ளதாம். கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாக்குகள் மட்டுமே தான் விஜய்க்கு வர வாய்ப்பில்லை. இதுதான் வாய்ப்பு பிரிப்பானது எந்த ஒரு கட்சிக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் செய்வதற்கான வாய்ப்பை அதிகரிக்குமா. இதன் விளைவாகத்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக அமையும் நிலை உருவாகும். இந்த நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக தமிழகத்தில் நிலையான ஆட்சி அமைப்பதில் ஒரு பெரிய குழப்பமே ஏற்படும் நிலையில் தான் பார்க்கப்படும். தொங்கு சட்டமன்றம் என்பது உருவானால் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளப்படும். அப்போதான் இரண்டு சாத்தியக்கூறுகளாம் உருவாகும் நிலை பார்க்கப்படுகிறதா. தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி தேர்தலுக்கு முந்தையதற்கு பிறகு ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை பெற விஜயோ தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவை நாட வேண்டிய நிலை வரும். இந்த சூழலில் விஜய் கட்சி என்பது ஒரு கிங் மேக்கராக தமிழகத்தில் நிலவுவார். அவர் யாருக்கு ஆதரவு கொடுக்கிறாரோ என்பதை பொறுத்துதான் தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சி என்பது அமையும். இது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் பவரையும் ஏற்படுத்தும் நிலையாக பார்க்கப்படுகிறதா. அதாவது தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் என்பது விஜய் பொறுத்துதான், விஜய் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்பதை பொறுத்துதான் தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.